Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு ஐம்பது ஏக்கர் லேண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த ஐம்பது ஏக்கர் லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறிஞ்சிப்பட்டி முறிஞ்சிப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு ப பக்கத்தில் பேய்க்குளம்னுப்பாங்க. இந்த பேய்க்குளத்துலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் போயாச்சுன்னா உங்களுக்கு கோப நீதி அப்படின்ட்டு ஒரு வில்லேஜ் வருது. இந்த கோப நீதி வில்லேஜில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஐம்பது ஏக்கர் நிலம் அமைஞ்சிருக்குது. இந்த ஐம்பது ஏக்கர் அப்படின்னாலும் உங்களுக்கு மொத்தமாக வாங்கிக்கலாம். இல்லை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முப்பத்தி ஏழு ஏக்கர் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை பதிமூணு ஏக்கர் வாங்கினாலும் பதிமூணு ஏக்கர் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு விவசாய நிலம். விவசாய நிலம்னு சொல்லியாச்சுன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குது, போர் இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நிற்குது, பனை மரம் நிற்குது, இப்படி பல மரங்கள் நிற்குது. விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வாங்கிட்டு எல்லாமே லெவல் பண்ணிவிட்டு நீங்கள் வயல் கூட அமைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தண்ணி வசதி உள்ள ஒரு இடம் தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ், நம்ம லேண்டோட ஃப்ரண்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜில் கொண்ட ஒரு அழகான லேண்டு தான் இது. மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மண் தான். பாருங்கள், இதில் வந்துட்டு அவங்க காய்கறிகள் இந்த மாதிரி எல்லாமே நெல் எல்லாமே பயிர் விட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கும் தேவைன்னா பயன் ஃபுல்லாகவே நெல் ஆக்கணும்னாலும் கூட ஆக்கிக்கலாம். ஸோ அவங்க வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நெல் வச்சுருக்காங்க. பாக்கி எல்லாமே காய்கறிகள், தென்னை அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இந்த லேண்டுடைய டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோனில் இருக்குது. ஸோ எந்த ஒரு டாக்குமெண்ட் பேங்க் லோனுக்கு போகுதோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதான் டாக்குமெண்ட் சுத்தமாக கிளியராக இருக்குதுன்னு. ஏன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு லோன் அப்படின்னாலே உங்களுக்கு டாக்குமெண்ட் கிளியராக இருந்தால் தான் லோன் கொடுப்பாங்க. ஸோ நம்ம லேண்டுடைய டாக்குமெண்ட்டும் லோனில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு டாக்குமெண்ட்டும் சுத்தமாக கிளியர் தான். இதோட கையெழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே ரெண்டு கையெழுத்தில் முடிஞ்சிடும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தேழு ஏக்கருக்கு ஒரு கையெழுத்தும், அப்புறம் பதிமூணு ஏக்கருக்கு ஒரு கையெழுத்தும், ஆக மொத்தம் உங்களுக்கு ஐம்பது ஏக்கர் லேண்டு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு பதினாலு ஆயிரம், அதாவது ஃபோர்டீன் தௌசண்ட் கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், லேண்டை பாருங்கள். லேண்டு ஒரு மேடு பள்ளம் குண்டு குழி இல்லாத ஒரு சமநரப்பு லேண்டு தான். இதை வந்து நீங்கள் வந்துட்டு எந்த பர்பஸுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்ல அதாவது நல்ல அழகான ஒரு லேண்டை தான் நம்ம கொண்டு வந்துருக்கோம். நிறைய லேண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலி லேண்டாக தான் இருக்குது. அவங்க வந்துட்டு பயன்படுத்த முடியாமல் அப்படி அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தான் பயன்படுத்திருக்காங்களே தவிர பாக்கியெல்லாம் பயன்படுத்த முடியாமல் காலி லேண்டாக தான் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்குறவங்க வாங்குறவங்க உங்கள் இஷ்டப்படி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு அழகான லேண்டை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. மொத்தம் ஐம்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் லேண்டை தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான ஐம்பது ஏக்கர் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னா சின்ன காலி கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.